பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி சொல்வதை போல் இந்தியாவில் இருப்பதிலேயே இதுவரை இருந்ததிலேயே மிக மோசமான நிதியமைச்சர் யார் என்று கேட்டால் நிர்மலா சீதாராமன் என்று நிர்மலா சீதாராமனே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். உலக நாடுகளினுடைய அனைத்து நிதியமைச்சர்களை எடுத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் அந்த பதவிக்கு ஒட்டுமொத்தமாக களங்கத்தை சேர்த்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பதவிக்கு ஒரு துளி கூட தகுதி இல்லை என்று.
Sir post.
வணக்கம். பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி சொல்வதை போல் இந்தியாவில் இருப்பதிலேயே இதுவரை இருந்ததிலேயே மிக மோசமான நிதியமைச்சர் யார் என்று கேட்டால் நிர்மலா சீதாராமன் என்று நிர்மலா சீதாராமனே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். உலக நாடுகளினுடைய அனைத்து நிதியமைச்சர்களை எடுத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் அந்த பதவிக்கு ஒட்டுமொத்தமாக களங்கத்தை சேர்த்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பதவிக்கு ஒரு துளி கூட தகுதி இல்லை என்று மீண்டும் மீண்டும் தன்னைத்தானே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். ஏற்கனவே நமக்கு தெரியும் அவருடைய வெறுப்பு பேச்சுகள் எல்லாம் என்ன அப்படின்னு. தமிழ்நாட்டில் நடந்த பேரிடர் நடந்த போது எங்களுக்கு எப்படியாவது ஒரு நிதியை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு கேட்ட பொழுது அந்த நிதியை ஒதுக்காமல் தமிழ்நாடு மாநில முதலமைச்சர்கள் அதனை நிதியை ஒதுக்கிய போது இது பிச்சைக்குரிய விஷயம் என்று அதனை கேவலப்படுத்தியதெல்லாம் நமக்கு தெரியும். வெங்காயத்தினுடைய விலை ஏறிக்கொண்டிருக்கிறதே ஏன் என்று கேட்ட பொழுது நிர்மலா சீதாராமன் நாங்கள் வெங்காயம் எல்லாம் பயன்படுத்துவதில்லை என்று கூறியதும் நமக்கு நன்றாக தெரியும். இப்படிப்பட்ட மோசமான ஒரு காலகட்டத்தினுடைய நிதியமைச்சராக மாறிய நிர்மலா சீதாராமன் இப்ப ரீசெண்டா நடந்த இந்த முதலீட்டாளர்களுடைய சந்திப்பு கருத்தரங்கில் ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. அங்கிருக்கக்கூடிய குழுமி இருந்த மக்கள் கேள்விகளை கேட்க தொடங்கினார். இந்த கேள்விகளுக்கு ஒரு விதத்தில் கூட பதில் சொல்ல முடியாத மிகப்பெரிய அளவில் தட்டு தடுமாறி ஏதோ பேசுவதற்காக பேசுவது போல் பேசிக் கொண்டிருந்தார் நம்முடைய நிதியமைச்சர். அப்படி கேட்கப்பட்டதில் ஒரு கேள்விதான், ஒட்டுமொத்தமாக நாங்கள் முதலீடு செய்கிறோம், இந்த முதலீடு செய்கின்ற அனைத்திலும் வரி வரி என்ற பெயரில் நீங்கள் எங்களிடமிருந்து புரோக்கர்கள் வாங்குவதை விட அதிக அளவில் நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த சிஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி, எஸ்டிடி போன்றவைகள் எல்லாம் நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது இடைத்தரகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதலீட்டாளர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் பெறுவதை விட இந்திய அரசாங்கம் வந்து அதிக அளவில் வரி வசூலிக்கிறது, எங்களுக்கு வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னரா நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்கிறார்கள். இது என்றைக்கு முடியும் அப்படின்னு கேட்ட பொழுது நிர்மலா சீதாராமன் கூறிய பதில் அனைவரையும் சிரிக்க வைத்திருக்கிறது. அதன் பின்பு நம்முடைய நிதியமைச்சர் எத்தனை முட்டாள்தனமாக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிந்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க, நான் உங்களுடைய ஸ்லீப்பிங் பார்ட்னர் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக ஸ்லீப்பிங் பார்ட்னர் எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு பதிலை சொல்லாமல் நாசுக்காக விடையளித்ததாக நினைத்துவிட்டு ஒதுங்கி விட்டார் நிர்மலா சீதாராமன். அந்த நபர் கேட்ட கேள்வி போல் இங்கிருக்கக்கூடிய அனைத்து அத்தியாவசிய விஷயங்களுக்கும் இவர்கள் வரிகளாக போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பால் பாக்கெட்டிலிருந்து தயிர் பாக்கெட்டிலிருந்து நாம் அன்றாடம் வீட்டில் பயன்படுத்துகின்ற அனைத்து தேவைகளுக்கும் அத்தியாவசிய பொருட்களுக்கும் மிகப்பெரிய வரி நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை வருமான வரியாக அடைக்கிறோம். அதன் பின்பு கடைகளில் சாப்பிட சென்றாலோ துணி எடுக்க சென்றாலோ ஜிஎஸ்டி என்கின்ற பெயரில் வேறொரு வரி அடைக்கிறோம். ரோட்டிற்கு வரி அடைக்கிறோம், வீட்டிற்கு வரி அடைக்கிறோம், மின்சாரத்திற்கு வரி அடைக்கிறோம், கார் வாங்கினால் வரி அடைக்கிறோம். இப்படி அனைத்திற்கும் வரி வரியாக சம்பாதித்து இந்தியா அப்படிங்கிற அரசாங்கம் அவர்களுடைய கஜானாவில் மிகப்பெரிய அளவில் நிதி இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அது மக்களுக்கு எந்த விதத்தில் பயன்படுகிறது என்று கேட்டால் பூஜ்ஜியமாக தான் இருக்கிறது. ஏதாவது ஒரு நலத்திட்டம் இருக்கிறதா? இலவச மருத்துவமனை, இலவச கல்வி என்று ஏதாவது ஒரு விஷயம் மக்களுக்காக செய்யப்படுகிறதா என்று கேட்டால் ஒன்றுமே இல்லை. ஆங்காங்கே சில யோஜனா அப்படிங்கிற பெயரில் சில திட்டம் கொண்டு வருகிறார்களே ஒழிய அந்த திட்டம் எதற்காக யாருக்காக என்று ஒரு விஷயம் கூட சொல்வதில்லை. நாங்கள் கக்கூஸ் கட்டி தருகிறோம், நாங்கள் வீடுகளை கட்டி தருகிறோம் என்று கூறிவிட்டு மாநில அரசாங்கத்தினுடைய கைகளிலிருந்து காசுகளை பெற்று அவர்கள் வீடுகளையும் கக்கூசுகளையும் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப கேரளத்துல பாத்தீங்கன்னா லைஃப் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வீடுகள் கட்டி கொடுக்கிறார்கள். அதில் வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது இருபதில் பத்தொன்பது பங்கையும் மாநில அரசாங்கம் தான் செய்கிறது. அதில் ஒரு சிறு பங்கை தான் மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரியும். சிலிண்டர் இலவசமாக வழங்குகிறோம் என்றால் சிலிண்டரினுடைய விலை ஆயிரம் ரூபாயாக இருக்கிறது. அதற்கு அடுத்த மாதத்திலிருந்து யார் சிலிண்டர் வாங்கி கொடுப்பார்கள் என்கின்ற கேள்வி இருக்கிறது. நாங்கள் இருக்கின்ற வீடுகளெல்லாம் சிலிண்டர்கள் கொடுத்து விட்டோம் என்று ஏமாற்றுவதை விட சிலிண்டர்களுடைய விலையை குறைத்து விட்டு நிதியமைச்சர் இதே போன்ற விஷயங்களை பேசியிருந்தால் சரி. ஒட்டுமொத்தமாக நிதியமைச்சர் செல்வது என்னவென்றால் அவருக்கும் நிதியமைச்சகத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, அவருக்கும் நிதிக்கும் பற்றி எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. தனக்கு வாயில் வந்தவற்றை உளறிக் கொண்டிருப்பார். இல்லை என்றால் எப்படியாவது அந்த கேள்விகளை சமாளித்துக் கொண்டு ஓடி போய் விடுவார். இதுவரையிலும் இந்தியா கண்டிராத மிக மோசமான நிதியமைச்சர் யார் என்று கேட்டார் நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறத அவருடைய கணவரே சொல்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பாஜகவினுடைய பல மூத்த தலைவர்களும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நிதியமைச்சர் மாறினால்தான் இந்தியாவினுடைய நிலைமை மாறும். ஒட்டுமொத்தமாக பாஜக ஆட்சியை விட்டு மாறினால்தான் இந்திய ஜனநாயகம் திரும்ப மீண்டு வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.